வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்டோரி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிபிக் வேதிக்கு அடி அடிப்படையில நம்மளுடைய அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு கர்மா எப்படி வந்து நம்ம வாழ்க்கையில வந்து சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் உருவெடுக்குதுங்கிறது துல்லியமா பார்த்து கொண்டிருக்கிறோம் மீனராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆங்கில புத்தாண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகிறது ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்க போகிறதுன்னு பார்க்கும் பொழுது அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க ஸோ தட் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் வரும் இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஒன்றரை வருடமாக ராசிக்குள்ளேய ராகு ஏழாம் இடத்துல கேது இருந்து சில மனக்குழப்பங்கள் பிரச்சனைகள் பன்னெண்டாம் இடத்துல சனி இருந்து விரய சனியாக இருந்து பண விரயங்கள் பணம் கைக்கு முன்னாடி செலவு காத்து இருக்கக்கூடிய அமைப்பு விரயம் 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 அதுல சுப விரயமா இருந்ததுன்னா நல்ல தசைகள் போகும்பொழுது சுப விரயம் இல்லைன்னா வந்து அநியாயத்துக்கு தேவையற்ற விரயமா தான் போய் கொண்டு இருக்கிறது அதிகமான வட்டி கொடுக்கறது தேவையற்ற விஷயத்துல செலவு பண்றது கூடு போட்ட காசு திருப்பி எடுக்க முடியாத ஒரு நிலைமை ஒரு சுப விஷயத்துக்காக ஒரு வீடு வண்டி வாகனத்துக்காக செலவு பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிலைந்த ஒரு கலாவலங்கள் நிறைந்த மீன போய் போய்கொண்டிருந்தது கடந்த ஒரு வருஷமாக மூன்றாம் குருவும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் பெரிய ஒரு நல்ல ஒரு பலனையும் கொடுக்க முடியாத அமைப்பு இருந்தது இப்போ நாலாம் இடத்துக்கு குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் மாறுகிறார் அதே சமயத்துல ராசிக்குள் இருந்த ராகு விலகிறார் கேது ஏழாம் இடத்துல இருந்து பங்குதாரர்கள் நண்பர்கள் குடும்பத்துல அமைதி இல்லாத ஒரு தன்மை எல்லாம் கொடுத்து கொடுந்த கேது ஆறாம் இடத்துக்கு போய் சில விஷயங்கள் நல்லபடியாக மாறக்கூடிய அமைப்புகள் கொடுக்கிறார் சனி ராசிக்குள்ளேயே வந்து ஜென்மசனியாக வரப்போகிறார் இது எப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் நாலு மாசத்துல பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இதுவரை நீங்க வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டு இருந்தது தொடர்ந்து இருக்கும் சில பிரச்சனைகள் இதுக்கு மேலே நம்ம போஸ்ட்போன் பண்ண முடியாது சந்திச்சாகணும் கடன்காரர்களை பார்த்தாகணும் வம்பு வழக்குகள் ஃபேஸ் பண்ணி ஆகணும் மாணவர்கள் எக்ஸாம்ஸ் ஃபேஸ் பண்ணி ஆகணும் இதுக்கு மேலே நம்ம வந்து ஃப்ரீயா படிக்காம இருக்க முடியாது படித்தாகணும் சில இல்லத்தரசிகள் வந்து சில வேலைகள் சில உத்வேகமான சில முடிவுகள் குடும்பத்துக்காக குடும்ப விஷயமா பண்ண வேண்டிய விஷயங்கள் இதுக்கு மேல லேட் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அமைப்புகள் வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஜென்மசனி மூலமாக நடத்தி காட்டுகிறது சில விஷயங்கள் வேகமாக நடக்கக்கூடிய அமைப்புக்குள்ள நம்ம போகிறோங்கிறது உணர வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் ஜென்மசனி பொழுது வாழ்க்கையில் மெயினான விஷயங்கள் உத்வேகமான விஷயங்கள் இம்பார்ட்டண்ட்டான ஆக்டிவிட்டிஸ் நடக்கும் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகளோட சில ஃபேமிலி போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் இதுக்கு மேல அவங்ககுள்ள வாழ முடியாதங்கிற மாதிரி தேவையான தீர்வு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கடன் பட்டு இருக்காங்க இதுக்கு மேல வந்து கடங்காரனுக்கு நம்ம ரீசன் சொல்ல முடியாதுங்கிறதுக்கு அது தேவையான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அமைப்பு வம்பு வழக்கள் இழுபறியா போயிட்டு இருக்கிற அதை ஃபேஸ் பண்ணி அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணக்கூடிய அமைப்பு அது மாதிரி இதுவரை நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு இருந்த விஷயங்கள் வந்து இதுமேல் தள்ளி போட முடியாதுங்கிற மாதிரி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் மீனராசிக்காரர்கள் ஜென்ம சனிங்கிற அடிப்படையில் வாழ்க்கையை வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் நம்ம பார்க்க வேண்டிய அம்சங்கள் உண்டு அதன் மூலமாக சில தீர்க்க முடியாத விஷயங்களை தீர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு அப்புறம் கொஞ்சம் மேன்மையான ஒரு அமைதியான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற ஒரு பவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்னடா இது ஜென்மசலி போட்டு பாடா படுத்துமான்னு பயப்படாம சில அவுழ்க்க முடியாத முடிச்சுகள் சில முடிவெடுக்க முடியாத சில விஷயத்துக்கு முடிவெடுத்து அதுக்கு வேணுங்கிற ரிசல்ட்டை பார்த்து அடுத்த கட்ட வாழ்க்கை நகர்வுக்காக நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஆண்டாக குறிப்பாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் கொடுக்குதுங்க இதுவரை கடந்த ரெண்டு வருஷமாக எந்த விஷயத்துல நீங்க பாதிப்பும் எந்த விஷயத்துல மனநிறைவும் இல்லாம இருந்தீங்களோ அதுக்கு வேணுங்கிற தீர்வு கிடைக்கக்கூடிய தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு ஜட்மெண்ட் டே என்று சொல்லப்படுகிற அதுக்கு வேடுங்கிற விஷயத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு கிடைக்கிது அது நடக்கும் பொழுது கொஞ்சம் மனம் வருடக்கூடிய ஒரு டென்ஷன் ஆகக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் பிற்காலத்தை நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது அந்த ஒரு விஷயம்தானால்தான் அடுத்த விஷயத்துக்கு நாம் போக முடிஞ்சது அடுத்த ஒரு மேன்மையான ஒரு அருமையான வாழ்க்கைக்குள்ளே நம்ம போக முடிஞ்சது அடுத்த ஒரு மேன்மையான ஒரு தொழிலுக்குள்ள வேலைக்குள்ள வாழ்க்கை சம்பவக்குள்ளே போக முடிஞ்சதுங்கிறது நீங்கள் உணர்வீங்க நடக்கிறப்ப கொஞ்சம் மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் சனி எப்பவுமே சனிக்கு வரக்கூடிய அமைப்பு அது கொஞ்சம் அமாவாசை டைம்ல எல்லாம் பிறந்து சந்திரன் ராகுவோட சேர்ந்து சனி சனியோட சேர்ந்துருக்கும் சந்திரன் சனியோடு சேர்ந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் மாயின் ஜென்ம சனி தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் பட் அதை நீங்க நேர்த்தியான உணவு ஒரு மனநிலையோட தைரியமான மனநிலையோட எதிர்கொள்ள வேண்டும் அதுதான் பிற்காலத்துல உங்களுக்கு வந்து ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும்ங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் வண்டி வாகனத்துல போறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் ஆஹ் எதையோ எண்ணத்துல போயி ரோட்ல நீங்க போயிட்டு இருக்கிறப்ப நீங்க சிந்தனை சிதைவுகள் ஆக இல்லாம பாக்கணும் அதே சமயத்துல பங்குதாரர்கள் மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் கம்யூனிகேஷன் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க ஒரு இமெயில் மூலமா மற்றது இல்லாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு பேரு திடீர்ப்பு நாம பண்ணாத தப்புக்கு நம்ம வந்து பொறுப்பேற்கக்கூடிய அமைப்புகள் கொடுத்துரும் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுக்க பார்த்தீங்கன்னா ஜென்மசனி தாக்கம் குறிப்பா பூரட்டாதி நட்சத்திரம் புத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு அதிகமான தாக்கங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துருக்கணும் குடும்பத்துல இருக்கவங்க கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் ஹெல்த் ஆல்ரெடி அஃபெக்டா இருக்கிறவங்க கரெக்டான ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் மாணவர்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும் அதிக ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அவங்களோட வீனராசி குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் குழந்தைகளை பார்த்து கவனித்து கொண்டு வேணும் நம்ம தண்டிச்சோம் நம்ம கடுமையாக இருந்தோம்னா வேலைக்காகாது கொஞ்சம் தட்டி கொடுத்து தான் கொண்டு போகக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது அதே சமயத்துல சில முடிக்க முடியாத கருத்து வேறுபாடுகள் நிறைந்த உறவுகளாக இருந்தாலும் சரி சில வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரி ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான விஷயங்களாக இருந்தாலும் சரி கடன்படுதலாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து கொஞ்சம் ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை போகக்கூடிய அமைப்புகளும் கொடுக்குது குரு நாலாம் இடத்துக்கு வந்து தொழில் மேன்மை கொடுக்குது என்னதான் இத்தனை பிரச்சனை இருந்தாலும் தொழிலில் கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருக்கும் தொழில் போயிட்டு தான் இருக்கும் இடம் சார்ந்த விஷயத்தினால கொஞ்சம் ஆதாயம் பெறுவீங்க பிரச்சனையை முடிச்சுப்பீங்க தாயார் மூலமாக சில பெனிஃபிட் வரக்கூடிய அமைப்புகளாக உண்டு ஸோ வேலை தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் சில பர்சனல் விஷயங்கள் ஃபினான்ஷியல் விஷயத்துக்கு சில விஷயங்கள் ஃபேஸ் பண்ணி நீங்கள் தீர்த்துக்கூடக்கூடிய அமைப்பு இருக்கு உடம்பு ரீதியான மன ரீதியான விஷயத்தை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நம்ம வந்து உடம்பை வருத்திக்காமல் தூக்கத்தை இழக்காமல் இந்த ஒரு வருடம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து வென்றனால் இருபத்தாறுக்கு அப்புறம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூட ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருபத்தஞ்சாமையும் இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எத்தகைய தசா புத்திகள் போய் கொண்டிருக்கிறது உங்களோட லக்னத்துக்கு ராஜவ தசைகள் போய் கொண்டிருக்கிறதா அது வரக்கூடாது தசைகள் போய் கொண்டிருக்கிறதா பொறுத்து இப்ப நான் சொன்ன சாதகமான சாதகமற்ற பலாபலங்கள் கொஞ்சம் அதிகமாகவும் குறைவாகவும் நீங்கள் பார்க்கலாம் உணரலாம் இது வந்து அப்படி பார்க்கும் பொழுது உங்களோட இமீடியட் உங்களோட தசாபக்திகள் பார்க்கும் பார்க்கும்பொழுது இமீடியட் ஃபியூச்சர் லாங் டேர்ம் ஃபியூச்சர் அப்படிங்கிறது நம்ம துல்லியமா பார்க்கலாம் இது வந்து ஒரு பொதுவான பலங்களே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்